கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த மனமகிழ்ச்சி நாளில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தருடைய கிருபையினால நீங்கள் நல்லா இருப்பீங்க என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். நாங்களும் கர்த்தருடைய கிருபையினால நல்லா இருக்கிறோம். என் அன்பு பிள்ளைகளே, இந்த நன்னாளில் பலவிதமான கவலைகளோடு, பிரச்சனைகளோடு, போராட்டத்தோடு இந்த பாவ உலகத்தில் நாம் வாழ்ந்து வருகிறோம். ஆனால் என் தேவனாகிய கர்த்தர் என்ன சொல்றாரு? இந்த பாடுகள், பிரச்சனைகள் இவைகள் எல்லாவற்றை காட்டிலும் நீங்கள் என்ன செய்யணும்? உங்களுக்கு என்ன, அதாவது நீங்கள் எல்லாவற்றையும் பார்த்து நீங்கள் கலங்க வேண்டாம். உங்களுக்கு என்ன தேவை என்பதை என் பரமபிதா அறிந்திருக்கிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம், உங்களுக்கு வேண்டியவைகளை அவர் அறிந்திருக்கிறார். என் அன்பு பிள்ளைகளே, உங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை அவர் அறிந்திருக்கிறார். அவர் நீங்கள் அவரை நோக்கி கூப்பிடும்போது நிச்சயமாக உங்களுக்கு அதை ஆண்டவர் என்ன செய்வார்? அப்படியே தருவார். என் அன்பு பிள்ளைகளே, நம்ம அதிகாலையில் தேடணும். என் அன்பு பிள்ளைகளே, இருட்டோடு தேடணும். என் அன்பு பிள்ளைகளே, நடு இரவில் தேடணும். என் அன்பு பிள்ளைகளே, எப்பெல்லாம் உங்களுக்கு சமயம் கிடைக்கிறதோ அப்போல்லாம் அவருடைய பொன்முகத்தை நம்ம பார்க்கும்போது நிச்சயமாக நமக்கு என்ன தேவை என்பதை அவர் அறிந்திருக்கிறார். என் அன்பு பிள்ளைகளே, ஒருபோதும் சோர்ந்து போகாதீங்க, மனம் தளர்ந்து விடாதீங்க, விசுவாசத்தோடு இருங்க. ஐயோ, இன்னும் எனக்கு கற்பம் இல்லையேன்னு கலங்காதங்க, இன்னும் என் பிள்ளைக்கு ஏற்ற துணை இல்லையேன்னு நினைக்காதங்க. கவர்மெண்ட் எல்லாம் அந்த எக்ஸாம் எழுதுனாதான் பிள்ளைகளுக்கு வேலைன்னு சொன்னாலும் என் தேவனாகிய கர்த்தர் சூழ்நிலைகளை மாற்றி உங்கள் பிள்ளைகளுக்கு வேலையை தருவார். என் அன்பு பிள்ளைகளே, ஒருபோதும் சோர்ந்து போகாதங்க. படிக்க வச்சு அந்த கடன் கூட அடைக்கலையேன்னு சொல்லி நீங்கள் நினைக்காதீங்க. கர்த்தர் வழி வாசல்களை திறந்து தருவா. உங்களுக்கு என்ன தேவை என்பதை அவர் அறிந்திருக்கிறார். அப்படியே சந்தித்து தந்து உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் திருப்தி ஆக்குவான். நம்ம வேதாகமத்தில் பார்க்கும்போது அந்த மலை பிரசங்கத்தில் 3 நாள் அல்லும் பகலும் ஆண்டவருடைய சமூகத்தில் திரளான ஜனங்கள் காத்திருந்தாங்க, குட்டி பிள்ளைங்கள்லாம் காத்திருந்தாங்க. ஆனால் அப்படி இருந்தபோது ஆண்டவர் என்ன நினைக்கிறார்? இவ்வளோ நேரம் 3 நாட்களா என்னுடைய பாதத்தில் காத்திருந்தாங்களே, இவர்கள் பசியோடு இருப்பாங்களே, இவங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும்னு சொல்லி பிலிப்பை நோக்கி என்ன செஞ்சாரு? 200 பணத்துக்கு நம்ம அப்பம் வாங்கினாலுமே காணாதே என்று சொன்னாங்க. அப்போ அது அவர் அறிந்திருந்து, அவர் செய்ய போகிறத அறிந்திருந்தும் சீஷனை பார்த்து அப்படி கேட்டாங்க. ஆனாலும் என் அன்பு பிள்ளைகளே, சற்று தாமதமின்றி ஒரு சிறுவனிடத்துல ஐந்து அப்பமும் இரண்டு மீனும் வைத்திருந்த சிறுவனை என்ன செய்றாங்க? அழைத்து வராங்க. உடனே அதை எடுத்து ஆண்டவர் அண்ணாந்து பார்த்து அதை பிட்டு சீஷர்கள் இடத்துல கொடுத்து அதை பரிமாறுங்கள் என்று சொன்னார். சீஷர்கள் என்ன சொன்னாங்க? ஜனங்களை அப்படி அழகாக பந்தியில் அமர பண்ணி கொடுத்தாங்க. அவங்க எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தாங்க. என் அன்பு பிள்ளைகளே, இந்த நாளில் திருப்தியா இல்லையே, எனக்கு ஒரு வாழ்க்கையில் நான் எதிர்பார்க்கிற நன்மை இல்லையே அப்படின்னு கலங்காதீங்க. என் அன்பு பிள்ளைகளே, நீங்கள் மற்றவங்களுக்கு வேதனைப்படுத்தாமல் இருந்தால் போதும், நீங்கள் மற்றவங்களை துக்கப்படுத்தாமல் இருந்தால் போதும், மற்றவங்களை வேற இருக்காமல் இருந்தாலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பா. உங்களுக்கு என்ன தேவை என்பதை அறிந்திருக்கிறார். ஒருவேளை மற்ற நண்பர்களோட சேர்ந்து மற்றவங்களுக்கு துக்கப்படுத்தாதங்க, மற்றவங்களை வேதனைப்படுத்தாதங்க. நீங்கள் உண்மையாக இருங்க, ஆண்டவருக்கு பிரியமாக இருங்க, ஆண்டவரை நோக்கி பாருங்க. அவர் உங்களுக்கு என்ன தேவை என்பதை அவர் அறிந்து அப்படியே சந்தித்து தருவார், அப்படியே உங்களை திருப்தியாக்குவார். எப்படி அந்த வனாந்திரத்தில் அந்த ஜனங்களை திருப்தியாக்கி மீதி துணிக்கு எடுக்க வைத்தாரோ அதே அன்பு ரட்சகர் உங்கள் வாழ்க்கையிலையும் உங்களுடைய தேவைகளை சந்தித்து உங்களையும் திருப்தியாக்குவார். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கிற மகனே, மகளே, நீ யாராயிருந்தாலும் உன் வாழ்க்கையில ஒரு திருப்தி இல்லையே கலங்கி கொண்டு இருக்கிறியா? ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கிப்பா, ஆண்டவர் உன்னையும் உன் குடும்பத்தையும் திருப்தியாக்குவா. ஜெபிப்போமா? திருப்தியாக்கி நடத்திடுவா, தேவைகளை சந்திப்பா, மீதம் எடுக்க வைப்பா, பிறருக்கு கொடுக்க வைப்பா. பாடி கொண்டாடுவோ, கோடி நன்றி சொல்வோ, பாடி கொண்டாடுவோ, கோடி நன்றி சொல்வோம். பரிசுத்தம் உள்ள தகப்பனே, உங்களுக்கு நன்றி அப்பா. என் அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறையா அப்பா. எங்களுக்கு என்ன தேவை என்பதை என் பரமபிதா அறிந்திருக்கீங்க ராஜா. ஆண்டவரே, நாங்க தான் அதை மறந்து கண்ணீர் வடிக்கிறோம் ஐயா, அங்கலாய்க்கிறோம் ஐயா, சோர்ந்து போகிறோம் ஐயா. எங்க மேல எவ்வளவு நினைவா இருக்கிறீங்க ஐயா. நீங்க உயர்ந்தவராக இருந்தும் தாழ்மையுள்ளவர்கள் மேல நோக்கமா இருக்கிறீங்க ஐயா. பூமி எங்கிலும் உம்முடைய கண்கள் உலாவி வருகிறது ஐயா. நெருக்கத்தை மருத்துவமனையில கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கிறியா மகளே, ஆண்டவர் உன்னை படுக்கை எடுத்துக்கொண்டு எழுந்து நடன்னு சொல்கிறான். இந்த நாள்ல வீடுகளில் கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கிறியா மகளே, உன் பாவத்தை நீ அறிக்கையிடும் போது ஆண்டவர் உன் சாபத்தை மன்னிச்சு உன் சிறையிருப்பை திருப்புவேன் என்று சொல்கிறார். உன் துக்கத்தை சந்தோஷமா மாற்றுவேன் என்று சொல்கிறார். நான் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்கிறார். அப்பா உங்களுக்கு நன்றி. தீர முடியாத பிரச்சனையில தவித்து கொண்டு இருக்கிறேன் என்று சொல்லி கலங்கி கொண்டு இருக்கிற மகளே, என் தேவனாகிய கர்த்தர் அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவை தருவேன் என்று சொல்கிறார். தொடர்ந்து பெரிய காரியங்களை செய்வீராக. எல்லா சூழ்நிலையிலையும் என் அன்பு பிள்ளைகளை கர்த்தரை நோக்கி பாருங்க. அவர் உங்க பிரச்சனைக்கு ஒரு முடிவை தருவா. உங்களுக்கு என்ன தேவை என்பதை அவர் அப்படியே அறிந்திருக்கிறார். அதை அப்படியே தந்து உங்களை திருப்தியாக்குவா. பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.